Welcome back to Ramnad koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சத்தான கருப்பு உளுந்து உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடக்கூடிய இந்த கருப்பு உளுந்து உருண்டை ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் வாணலி வச்சுக்கலாங்க. 1 கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. தோலோடு இருக்கிற உளுந்து எடுத்துக்கோங்க. நம்ம கருப்பு உளுந்தில் செய்யும் போது சத்துக்கள் நிறைய கிடைக்குங்க. பெண் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த கருப்பு உளுந்து லட்டை டெய்லியும் ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதுங்க. கை கால் வலி, உடம்பு வலியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு க்யூர் ஆகும். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்துட்டேங்க. உளுந்தோட மணம் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. உளுந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கிறேங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாங்க. கருப்பு உளுந்து லட்டுக்கு நம்ம முந்திரி வந்து வறுத்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கு நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த விதமான நட்ஸு சேர்க்க விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி கேஷ்யூ நட்ஸ் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. ஒரு 15 அளவுக்கு எடுத்திருக்கேன். மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ நம்ம ஆற வச்சுருக்க உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. ஏலக்காய் ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இனி இதை நம்ம ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. ஸ்பூனை வச்சு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியை வந்து சேர்த்துக்கலாம். இனி இதில் நம்ம நெய் காய்ச்சி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நல்லெண்ணெயில் கூட செய்யலாம். நான் இந்த தடவை வந்து நெய்யில் தாங்க செய்ய போகிறேன். முன்னாடியே நம்ம முந்திரியெல்லாம் வறுத்ததுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அந்த நெய் கூடையே 1/4 கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் நெய் வேண்டான்னா 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நெய் வந்து இந்த அளவுக்கு நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ இந்த நெய் எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாங்க. இப்போ உளுந்து மாவு கூட இனிப்புக்காக நான் வெல்லம் வந்து 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. 1 கப் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருந்தேன். அதே கப்லேயே 3/4 கப் அளவுக்கு நல்லா பொடிச்ச வெல்லம் சேர்த்துருக்கேங்க. வெல்லம் சேர்த்துட்டு கைகளால் நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் உடச்சி விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் கையிலேயே நல்லா கலந்து விட்டாச்சு. இனி நம்ம சூடு பண்ணி வச்சுருக்க நெய்யை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. முதல்ல நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க.
நெய் வந்து நல்லா சூடாக இருக்கிறதுனால கைகளால் பிசைய முடியலைங்க. அதனால நான் ஸ்பூனை வச்சு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேங்க. இப்போ மீதம் இருக்க நெய்யையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கை பொறுக்கிற சூட்டில் நம்ம கைகளால் நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. அப்போ வந்து நல்லா நம்ம கை சூட்டில் வெல்லம் வந்து நல்லா இலக்கம் கொடுக்குங்க. நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம வந்து உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் உருண்டைகளாக தான் பிடிச்சி எடுக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி மீத இருக்க மாவுலையும் உருண்டைகளாக பிடிச்சி நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போது மீத இருக்க கருப்பு உளுந்து மாவுலையும் நான் உருண்டைகள் பிடிச்சி எடுத்துட்டேங்க. ஒரு உருண்டை எடுத்து நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல சத்தான இந்த கருப்பு உளுந்து உருண்டை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.